தமிழ் சினிமால பெயர் சொல்லும் காமெடி நடிகர்கள் ஒருவராக இருப்பவர் தான் KanjaKaruppu. பிதாமகன் raam படத்தில் பட்டையை கிளப்பி நடித்திருப்பார். அதிலும் raam படத்தில் vazhavanthaan கேரக்டரில் அசல் கிராமத்தான் போலவே நடித்திருப்பார். இது ரசிகர்களிடையே மெய்சிலிர்க்க வைத்தது. அதுவும் அந்த படத்தில் vazhavanthaan பேரை வச்சுக்கிட்டு தினமும் செத்து செத்து பொழைக்க வேண்டியதா இருக்கு அப்படின்ற ஒரு காமெடி வரும். அதற்கு ஏற்றாற்போல் நிஜ வாழ்க்கையிலும் தினமும் செத்து கொண்டிருக்கிறார் KanjaKaruppu. சினிமாவில் நல்ல நிலையில் இருந்த போதே கடனாளியாக மாறி சொந்த வீட்டை விற்று வாடகை வீட்டிலும் பிரச்சனைக்கு உள்ளாகி திணறி வருகிறார். இந்த நிலையில் அவரது வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணம் என்ன என்பது குறித்து பேட்டி கொடுத்துள்ளார். இந்த பேட்டியில் நான் எப்போதுமே நல்லா தான் இருப்பேன், 4 பேருக்கு நல்லது பண்றவன் நல்லா தான் இருப்பான். நான் தயாரித்த velmuruganborewells படத்துக்கு என் வீட்டையெல்லாம் வித்து காசு போட்டேன். அந்த படம் எடுக்கும் போது நான் முட்டாளா இருந்துட்டேன். என்னோட முட்டாள்தனத்தால தான் படம் இப்படி ஆச்சு. இந்த படத்தோட ஹீரோ டைரக்டர் எல்லாம் முட்டாள். டைரக்டர்னா கடுமையா உழைக்கணும், ஆனா இவன் அப்படி இல்லை. இவன் நல்லா சாப்பிட்டுட்டு மற்றவங்களை பட்டினி போடுவான். அந்த தவறான விஷயத்தால தான் நான் மாட்டிக்கிட்டேன். அதனால இந்த படத்துக்காக வாங்கின கடனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிட்டு இருக்கிறேன். இதுக்காக நடிகர் சங்கத்திலிருந்து எனக்கு யாரும் முன் வரல. அந்த வாய்ப்பையும் நம்மளால கேட்க முடியாது. படம் நடிச்சு சம்பளம் வரலைன்னா தான் அவங்க எல்லாம் செய்வாங்க. நம்மளோட பிரச்சனை இங்க கொண்டு போக முடியாது. இந்த படத்தை தயாரிக்க என்ன வந்து வசமா மாட்டி விட்டுட்டாங்க. அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறேன். அந்த படம் நான் பிஸியா இருந்த டைம்ல வந்தது. என்னால எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. டைரக்டர் வேலை செய்யறாங்கன்னு தான் பேரு, ஆனா தண்ணி மாதிரி செலவாகும். அதுவும் நான் படம் எடுத்த சமயத்துல செலவு கட்டுக்கடங்காம போயிருக்கு. இந்த படத்துக்கு அப்புறமா இனி நான் அடுத்த ஜென்மத்துல பாம்பா பிறந்தா கூட படம் எடுக்க மாட்டேன். நான் தவந்து தான் போவேன். இந்த அளவுக்கு மனம் நொந்து போயிருக்கேன். தமிழ் சினிமாவில் பல காமெடி நடிகர்கள் வந்து கொஞ்ச நாள்லயே காணாம போயிருவாங்க. ஆனா நான் நிலைச்சு நிக்க காரணம் குருநாதரை வணங்கி கும்பிடுறது தான். இன்னைக்கு உள்ள நிலைமையில நம் குருநாதரை யாரும் விட்டு கொடுக்க கூடாது. ஏத்தி விட்ட தேனியை என்னைக்கும் மறக்க கூடாது. பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு அதிக பட வாய்ப்பு வந்திருக்கு. மக்கள் சப்போர்ட் எனக்கு இருக்கு. அதனால எனக்கு படம் குறையாது, அதனால எனக்கு படம் குறையாது என நம்பிக்கையாக பேசியிருக்கிறார் KanjaKaruppu. KanjaKaruppu Tamil படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் சிலரது ஆலோசனைகளை கேட்டு velmuruganborewells எனும் படத்தை தயாரித்தார். இந்த படம் எடுக்க செலவான காசால் தான் வீடு உள்ளிட்ட சொத்துக்களை இழந்தார் KanjaKaruppu. ஆனால் படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறாததால் அவர் தன் இத்தனை வருட உழைப்பையும் சொத்தையும் இழந்து கடனாளியாக மாறினார் என கூறியிருந்தார்.